Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த காலை பொழுதிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே தேவன் நம்மை குறித்து சாட்சி கொடுத்திருக்கிறார். நாம் எப்படிப்பட்டவர்களாய் வாழ்கிறோம், வாழப்போகிறோம் என்பதையும், அவர் சொன்ன அந்த சாட்சியத்தின்படி வாழ நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் தேவன் வெளிப்படுத்தியிருக்கிறார். இதற்கு இரண்டு முக்கியமான வசனங்களை நாம் எடுத்துக்கொள்வோம். ஒன்று லூக்கா 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். இந்த வசனத்தில் யோவான் ஸ்நானகன் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சியம் சொல்கிறார். எனக்கு பின் வருகிறவர் தண்ணீரினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானத்தை கொடுப்பார். அவர் என்னிலும் வல்லவர். அவருடைய பாதரட்சியை அவிழ்க்கக்கூட எனக்கு தகுதி இல்லை என்று இயேசு கிறிஸ்துவை முன்னறிவித்து சாட்சியம் சொல்கிறார். இயேசு கிறிஸ்துவினுடைய வல்லமையை சாட்சியம் சொல்கிறார். அப்படியாக இயேசு கிறிஸ்து நம்மை குறித்தும் சாட்சியம் சொல்கிறார். அதை நாம் இந்த நாளில் அறிந்து கொள்வோம். யோவான் 14ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியால் என்னை விசுவசிக்கிறவன், நம்மை பார்த்து சொல்றாருங்க, என்னை விசுவசிக்கிறவன் நான் செய்கிறதை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். எப்போ நாம் கிரியை செய்ய முடியும்? எப்போ நாம் நோயை சுகப்படுத்த முடியும்? எப்போ நாம் பார்வை இழந்தவங்களுக்கு பார்வை கொடுக்க முடியும்? எப்போ நாம் விடுதலையை மக்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை விசுவசிக்கும் பொழுது. அதனால தான் ஏசப்பா நம்மளை குறித்து சாட்சியம் சொல்கிறாரு. என்னில் விசுவாசம் கொள்பவன் நான் செய்கிறதை தானும் செய்வான், என்னிலும் அதிகமானதை செய்வான் சொல்லி நம்மை குறித்து சாட்சியம் சொல்லியிருக்கிறார், தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறார். எனவே ஒவ்வொரு கிறிஸ்தவனும் இந்த நாளில் தெரிந்து கொள்ள வேண்டியது, நமது ரட்சிப்பு நம் வாழ்க்கைக்காக மாத்திரமல்ல, கிறிஸ்துவை அறிவிக்கிறதற்காகவும் கிறிஸ்துவினுடைய பிள்ளைகளாய் அவர் செய்த வல்ல செயல்களை நாமும் செய்து நோயாளிகளை சுகப்படுத்தவும், பிணியாளிகளை குணப்படுத்தவும், சப்பானிகளை நடக்கச் செய்யவும், மனம் நொந்து போயிருக்கிறவர்களை, மனம் பதறுகிறவர்களை தேற்றவும், சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்கவும் அநேக அற்புதங்களை நாமும் இயேசு கிறிஸ்துவை போல செய்ய முடியும். அதை தான் கர்த்தரும் விரும்புகிறார். நாம் சாதாரண பிள்ளைகள் அல்ல, வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தருடைய சொந்த பிள்ளைகளாய் இருக்கிறோம். எனவே இந்த ஆழமான சத்தியத்தை இந்த நாளிலே நாம் அறிந்து கொண்டோம் என நான் நம்புகிறேன். இந்த சத்தியத்தின்படி நாம் வாழ முதலாவது ஒன்றான மெய் தெய்வமாகிய அவரையும் அவர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் நாம் அறியும் பொழுது அவரிலும் அதிக வல்லமையுள்ள காரியங்களை நாம் செய்ய முடியும். நாம் கடவுள் அல்ல, கடவுளுடைய சொந்த பிள்ளைகள், அவருடைய சாயலாக அவருடைய ரூபத்தின்படி படைக்கப்பட்டவர்கள். எனவே நம்மால் அவரை போல வல்ல செயல்களை இந்த பூமியில் செய்ய முடியும், அவரை காட்டிலும் வல்ல செயல்களை செய்ய முடியும் என்று இயேசு கிறிஸ்து நம் சொந்த தகப்பன் நம்மை குறித்து சாட்சியம் சொல்லியிருக்கிறார். எனவே அவருடைய விசுவாசத்தை நாம் உறுதிப்படுத்தும்படியாக, அவர் நம்மீது வைத்த விசுவாசத்தை பெருக்கும்படியாக, அந்த விசுவாசத்தில் வளர்ந்து செழித்து இந்த பூமியில் அவருடைய ராஜ்யத்திற்கான காரியங்களை நாம் செய்ய வல்லவர்களாய் நாம் இருக்கிறோம் என்பதை இந்த நாளிலே அறிந்து கொள்வோம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த சத்தியம் உங்கள் மனக்கண்களை திறந்திருக்கும் என நான் நம்புகிறேன். கிறிஸ்து இயேசுதாமே நாம் எல்லோரையும் ஆசீர்வதித்து அவருடைய ஊழியர்களாய், அவருடைய விசுவாசிகளாய், அவருடைய வல்லமையை வெளிக்காட்டக்கூடிய பிள்ளைகளாய் நம்மை தெரிந்து கொண்டார். எனவே இந்த சத்தியத்தை அறிவோம், கர்த்தருடைய ராஜ்யத்திற்காய் உழைப்போம். ஆமேன். God bless you. Have a good day. நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். மகிழ்ச்சியாயிருங்கள், மகிழ்ச்சியை பரப்புங்கள். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.